அந்த தீவு பேர் பேட் துவாரகா. அவர் போனது. அப்படி போனதுனால அங்கே இருக்கிற இந்து மக்களுக்கு அந்த கோயிலை சுற்றி அந்த சுற்றுச்சூழலில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்துடைய தளமே உயர்ந்துடும். ஒரு ஒரு பிரதமர் அங்கே போனார்னா பெரிய விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பல வயசானவர்கள் வந்து ஆல்ரெடி என்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சார் எப்படியாவது ஒரு முறை நான் வந்து சாகிறதுக்கு முன்னால் அயோத்தியா போயிட்டு வரணும், காசிக்கு போயிட்டு வரணும். அந்த பட்டியலில் வந்து துவாரகாவும் வந்துடும் இந்த சேத்து முடிஞ்ச உடனே. அவர் குஜராத்தி குஜராத்தி அவர் வந்து குஜராத்துக்கு தான் பண்ணுறாருன்னு சில பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து பாருங்கள், இப்போ பத்து வருஷமாக பிரதமராகி அதுக்கப்புறம் தான் குஜராத்தில் வந்து இந்த All India Institute of Medical Sciences எப்படி இங்கே மதுரையில் கொண்டு வந்தாங்களோ, எப்படி இங்கே மூணு நாள் கொண்டு வர போகிறாங்களோ இன்னும் தமிழ்நாட்டிலே, அதே போல் அங்கே வந்து ஐந்து All India Institute Medical Sciences கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணி அது முதல் ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காரு.
பட் உலக நாடுகளை இன்னைக்கு வியந்து பார்த்து நம்பர் ஒன் தலைவர்னு சொல்லி இப்போ நமக்கு ரிப்போர்ட் கிடைச்சாலுமே கூட, பட் இங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ம்ஹும், நம்ம நாட்டை வந்து இவங்க கிட்ட இருந்து மீட் எடுக்கணும்.
அவங்க வந்து ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. அந்த பிம்பத்துக்கு வந்து அவங்க காற்று அடித்து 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 அந்த அந்த டயரை கொஞ்சம் பெருசாக காட்டணுங்கிற அவங்களே கேட்டிங்கன்னா அவங்க மனசாட்சியை தொட்டு பார்த்தாங்கன்னா ஐநூற்றி நாற்பதில் three hundred fifty to four hundred seats are with N D A தான்.
ஸோ இப்போ பாருங்க, பிரைம் மினிஸ்டர் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மேஜிக் பண்ணுவார் அப்படின்னா பிஎம் சொல்லி ஆகணும். எக்ஸாம்பிள், சமீபத்தில் வந்துட்டு லட்சத்தீப் போயிட்டு வந்தார். அதே மாதிரி ராமர் கோவில் விஷயமும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ திடீர்னு துவாரகா அங்கே கடலுக்கு அடியில் சென்று அங்கே மயிலிறகை வச்சு தொட்டு கும்பிட்டு மெடிடேட் பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த வீடியோ இப்போ வைரலாக போய்கிட்டு இருக்குது. ஸோ ஆன்மீகத்தில் எப்பவுமே ஒரு ஈடுபாடு இருக்கும், அதெல்லாம் ஓகே.
சான்ஸ்.
பட் இந்த ஒரு இன்சிடென்ட் நீங்கள் எதோட கனெக்ட் பண்ணி பார்க்குறீங்க சார்?
அதாவது நானே மாலதீவில் போய் ஸ்கியூபா டைவிங் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கியூபா டைவிங் வந்து அவ்வளவு ஈஸி இல்லைங்க. அது கொஞ்சம் அந்த அந்த டெக்னிக் தெரியணும். மேலே வரணும், ஒரு பட்டன் அடிக்கணும், அது எப்படி எப்படி மூச்சு விடணும், கொஞ்சம் தண்ணி அடிச்சுனா எப்படி. நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். நான் என்ன பெரிய அப்பாட்டக்காரர் நினச்சிருக்கேன், நான் ஸ்கியூபா டைவிங்லாம் பண்ணிருக்கேன். பார்த்தா அவர் தலைவர் வந்து சர்ன்னு இறங்குறாரு உள்ள. நல்ல டீப் சீ டைவிங் பண்ணி போய் அந்த கடல் க சமுத்திர படுக்கையும்போம், சீ பெட், அந்த படுக்கைக்கே போய் அதுக்கு வந்து போதிய அளவுக்கு நம்ம அந்த ஆக்சிஜன் நம்ம சுற்றி இருக்குல்ல, அந்த ஸ்கூபாவை ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண தான் நம்ம ஒரு கல் மாதிரி ஆகி உள்ளே போவோம். கரெக்டாக அவர் ரிலீஸ் பண்ணி கீழே போயிருக்காரு. சரி, ஒரு ரெண்டு பேர் பிடிச்சிருக்காங்க. பட் அதெல்லாம் இதுக்கே பெரிய கெத்துங்க.
கூட இருக்காங்க, சப்போர்ட் பர்சன்ஸ் இருக்காங்க
இதுவே ஒருத்தரும் போக பயந்துருவாங்க.
உள்ள.
ஏன்னா ஃபுல்லாக மூடிட்டு இருக்கணும். நம்ம அந்த நம்மளுடைய மூச்சு சத்தம் தான் அந்த அது மட்டும் கேட்டுட்டு இருக்கும் நமக்கு. அதுதான் பேக்ரவுண்ட் நாய்ஸ், நம்ம மூச்சு சத்தம் தான் கேட்கும். ஸோ அது கொஞ்சம் அன்னர்விங் எக்ஸ்பீரியன்ஸும்பாங்க.
உண்மையிலேயே அப்படிதான் ரிஸ்க் எடுத்து போகணும்னு ஒரு பிஎம் நினைக்கிறதுன்றது ஹைலி.
கரெக்டு, சான்ஸே இல்லை. நான் அது பண்ணும்போது எனக்கு வயது முப்பத்தஞ்சுங்க, இவர் எழுபத்தி மூணு வயசுல சான்ஸே இல்லை. இறங்கி, அதாவது அவர் கேட்டிருக்காரு, it is not about courage but it is about devotion. பக்தியால் வந்த ஒரு சக்தி இது வந்து நான் வந்து நான் வந்து ஒரு பயம் இல்லாமல் நான் அபயம், அதனால் வர்ற சக்தி இல்லை, பக்தி தான் எனக்கு அந்த சக்தி கொடுத்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, என் மயில் எதுக்காக மயில் வச்சுருக்கா, கிருஷ்ணருக்கு வந்து ஒரு காணிப்பாக அந்த இடத்துல வந்து நம்ம தொல்லியல் ஆராய்ச்சி நிபுணர்கள் வந்து அங்கே ஒரு பெரிய மாநகரம் இருந்ததாகவும், துவாரக நாட்டுடைய இதிகாசங்கள், அதாவது இப்படி இருந்துச்சு, கிருஷ்ணர் இருந்தார், கிருஷ்ணர் போயிட்ட அப்புறம் அந்த அழிஞ்சிடுச்சு, சமுத்திரம் வந்து அதை எடுத்துருச்சு, அந்த கடல் எல்லையில் கடற்கரையில் இருந்த அந்த இடம் குஜராத்துடைய வெஸ்டர்ன் கோஸ்டில், அதெல்லாம் அப்படியே இப்போ வந்து சமீப காலத்தில் உண்மைன்னு ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க தொல்லியல் ஆராய்ச்சி. நாலாயிரம்லேருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால். அது வரைக்கும் கிருஷ்ணான்னா அது வந்து ஒரு ஜோக்கு. சரி, அவரை பற்றி சில கதைகள் வந்து அவர் மலையை தூக்குனாரு, மலையை தூக்கிருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஒரு மடு தூக்கிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் கிருஷ்ணாங்கிற ஒருத்தர் இருந்தார். இதிகாசங்கள் படி அவர் எண்பத்தி ஒம்பது வயசில் குருக்ஷேத்திர போர் முடிச்சுட்டு அங்கே வந்து இதே துவாரகால வந்து முப்பத்தி ஆறு வருடங்கள் இருந்து நூற்றி இருபத்தி ஐந்து வருடங்கள் வரைக்கும் வாழ்ந்து அவர் இறந்தாருங்கிறது ஐதீகம். அந்த இடத்துக்கு போய் அந்த தொல்லியல் ஆராய்ச்சி செஞ்ச இடத்துல இவர் போய் அதெல்லாம் ப்ரூவ் பார்த்தீங்கன்னா அந்த ரூயின்ஸ் இருக்குது. அந்த இடங்கள்ல அதே இடங்களுக்கு போய் இவர் போய் இதை வச்சு அங்கே மெடிடேட் பண்ணி அந்த என்னையும் என்னுடைய நாடையும் என்னுடைய மக்களையும் நீங்கள் வந்து ஆசீர்வாதம் கொடுங்க கிருஷ்ணான்னு கேட்டு அவர் வந்தது வந்து ஒரு ஒரு பில்லியன் ஹிந்துஸ் இருக்காங்க, நூறு கோடி ஹிந்துஸ்க்கு வந்து ஒரு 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 உத்வேகம், ஒரு மெசேஜ் கார்டு, கரெக்ட் கரெக்ட், ஒரு சந்தேஷம், ஒரு உத்வேகம், ஒரு மெசேஜ், சந்தேஷஸ்.
ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறாரு.
நான் போயிட்டுருக்கேன், உங்களுக்காக நான் ஆண்டவனை வேண்டிட்டு இருக்கேன். எப்படி ராம் ஜென்ம பூமி வந்து யாரும் யா அது வந்து லெவன் டேஸ் அதுக்கு முன்னால் அவர் ஃபாஸ்டிங் இருந்தார்.
லெவன் டேஸ்
யாரும் எதிர்பார ஆறாத அளவுக்கு வந்து அப்பேற்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோயில் வரும், அவ்வளோ அழகான ஒரு கோயில் வரும் ராம்லலா மந்திர் யாரும் எதிர்பார்க்கல. அதே போல் மேற்கில் வந்து இந்த துவாரகாவை திருப்பி அங்கே போய் அங்கே வந்து பாச்குயிங்கிற ஒரு பீச்லேருந்து அவர் போயிருக்காரு. அந்த தீவு பேர் பேட் துவாரகா அவர் போனது. அப்படி போனதுனால அங்கே இருக்கிற இந்து மக்களுக்கு அந்த கோயிலை சுற்றி அந்த சுற்றுச்சூழலில் இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரத்துடைய தளமே உயர்ந்துடும். ஒரு ஒரு பிரதமர் அங்கே போனார்னா பெரிய விஷயம். அங்கே இருக்கிற அந்த டூரிசம், இப்போ அவர் ஒரு இடத்துக்கு போனால் ஒரு பத்து லட்சம் பேர் போவாங்க.
கண்டிப்பாக.
அங்கே எந்த சின்ன சின்ன ஆயாங்க அங்கே மோர் விற்றுருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பெருசாகும். டீ விற்கிறக்காரன், ஹோட்டல் விற்கிறக்காரன், ஒரு ரிசார்ட் வைக்கிறக்காரன், எல்லாமே. இப்போ அயோத்தியா எப்படி பூம் ஆகுதோ யூபி பயங்கரமாக ஏறிடுச்சு.
இப்போ யூபி செகண்ட் பிளேஸ் போயாச்சு. எஸ், எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் குஜராத் இப்போ
அதே அதே போல் துவாரகா வந்து கொஞ்சம் எப்பவுமே கொஞ்சம் அடிபட்டு இருந்துச்சுங்க. நம்ம அயோத்தியா வந்து ஒரு ஒரு பெரிய அட்வான்டேஜிங் என்னன்னா, அயோத்தியாவில் வந்து இந்த பாபர் மஸ்ஜித் கட்டினதுனால லீகல் வழக்குகள் போட்டு அதை அதை வந்து தாண்டி அப்புறம் தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. துவாரகாவில் வந்து அது இல்லை, யாரும் ஒன்றும் கட்டல. ஸோ அது வந்து ரொம்ப சுலபத்தில் வந்து அந்த அதை அழகுபடுத்தி பல விஷயங்கள் அங்கே பண்ணி, அங்கே கூட வந்து சுரேந்தர் சேத்து ஒரு பெரிய பிரிட்ஜு, ரெண்டரை கிலோமீட்டர் பிரிட்ஜ் ஒன்று போ பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஏரியாவில் அந்த கடற்கரையை வந்து நம்ம டெவலப் பண்ணி அந்த பிரிட்ஜ் இருக்குது அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு. அதாவது நம்ம போட்டு தான் எடுத்துகிட்டு போகணும்னு இல்லை, பிரிட்ஜ்லேயும் போகலாம். போட் எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் இப்படி இருக்குது, கடல் இப்படி எப்படி இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டு கொடுங்க சாருமா. அந்த போட்டு கொடுக்குறதே இல்லை. ஏன்னா தேவைப்பட்டால் நீங்கள் நடந்து போகலாம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ஸ் வந்து வரைபடங்கள் நடந்து போகிறாங்க. அந்த சேத்துல நடந்து போனால் ரெண்டு பக்கத்துலேயும் கிருஷ்ணருடைய படங்களும், அவர் துவாரகாவில் வாழ்ந்தார். ஏன்னா முதல் அவருடைய முதல் இருபத்தி எட்டு முப்பத்தெட்டு வருஷம் வரைக்கும் அவர் ஐயா எண்பத்தி ஒம்பது வயசுலேருந்து நூற்றி இருபத்தி ஆறு வரைக்கும் அங்கே தான் இருந்தார். அதே போல் அதுக்கு முன்னால் கூட அங்கே தான் இருந்தார். முதல் பகுதி தான் மதுரா நந்தவனத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுலேருந்து எண்பத்தொம்போது வரைக்கும் அங்கே இருந்தார். அப்புறம் திருப்பியும் குருக்ஷேத்திர போகிறதுக்கு அப்புறம் நூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் இங்கே இருந்தார். ஸோ அவருடைய வரலாற்று வரலாறு கதைகள் எல்லாம் ஃபுல்லாக போட்டு அது கிருஷ்ணர் பஜன்கள் எல்லாம் அங்கே அந்த பாட்டு ஒலி ஒலிக்கும் நடந்து போகும்பொழுது பாதுகாப்போட யாத்ரிகர்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம நினைக்கிறோம் ஏய் அவர் என்னமோ ஒரு கோயிலுக்கு பண்ணுறாரு, இல்லை, மக்களோட மனசை தொடுறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பல வயசானவர்கள் வந்து ஆல்ரெடி எங்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சார் எப்படியாவது ஒரு முறை நான் வந்து சாகிறதுக்கு முன்னால் அயோத்தியா போயிட்டு வரணும், காசிக்கு போயிட்டு வரணும். அந்த பட்டியலில் வந்து துவாரகாவும் வந்துடும் இந்த சேத்து முடிஞ்ச உடனே. ஏன்னா அங்கேயும் போயிட்டு இமேஜின் நீங்கள் கடலில் நடந்து நடக்கும்போது கிருஷ்ண பஜன்கள் ரெண்டு பக்கமும் படங்கள், கிருஷ்ணர் படங்கள், நடந்து போய் அவர் கிருஷ்ணர் இந்த இடத்துல நம்ம வந்து வந்து வேண்டிட்டு அந்த தரிசனம் பார்த்துட்டு வரணும்னு ஒரு பெரிய விஷயம். ஸோ அவர் அண்ட் இது
ஸோ மறந்த ஒரு விஷயம் கூட இப்படியெல்லாம் இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் அடையாளம் காமிச்சிட்டே போறாரோ பிரதமர்னு தோணுது இல்லைங்களா?
அநியாயத்துக்கு பண்ணுறாருங்க. நான் நாங்கள் எவ்வளோ தான் நாங்களாம் சுத்தாலும் சுற்றினாலும் அவர் சுற்றுற சுற்று யாராலையும் அது மாதிரி சுற்ற முடியறதில்ல. ஒவ்வொரு விஷயம் அங்கே அங்கே முடிச்சுட்டு இப்படி திரும்புறதுக்குள்ளே இங்கே வந்தால் நாற்பதாயிரம் கோடிக்கு ப்ராஜெக்ட்ஸ் ராஜ்கோட்டில்.
எஸ்,
அங்கே துவாரகா போய் டக்குன்னு பார்த்தா இங்கே ராஜ்கோட்டில் நாற்பதாயிரம் கோடிக்கு ப்ராஜெக்ட்ஸு. குஜராத்தில் வந்து அவர் குஜராத்தி குஜராத்தி அவர் வந்து குஜராத்துக்கு தான் பண்ணுறாருன்னு சில பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து பாருங்கள், இப்போ பத்து வருஷமாக பிரதமராகி அதுக்கப்புறம் தான் குஜராத்தில் வந்து இந்த All India Institute of Medical Sciences எப்படி இங்கே மதுரையில் கொண்டு வந்தாங்களோ, எப்படி இங்கே மூணு நாள் கொண்டு வர போகிறாங்களோ இன்னும் தமிழ்நாட்டிலே, அதே போல் அங்கே வந்து ஐந்து All India Institute Medical Sciences கொண்டு வரத்துக்கு ஏற்பாடு பண்ணி அது முதல் ஆல் இண்டியா இன்ஸ்டியூட் வந்து இனாகிரேட் பண்ணியிருக்காரு, அந்த கல் மட்டும் போட்டு. ஸோ அப்படி ரயில்வேஸ், பிரிட்ஜஸ், மருத்துவமனைகள், இந்த மெடிக்கல் மருத்துவக் கல்லூரிகள், இது மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு. என்னுடைய அந்த அந்த ஆப்பில் வந்து அவர் பண்ணுறதை பார்த்தா ஒரு குழந்தை எங்கெங்கே போயிட்டு பல விஷயங்கள் பண்ணுற மாதிரி, ஆனால் அவ்வளவு யோசித்து
கண்டிப்பாக சார். இதுக்கு முன்னாடி பாருங்களேன், முன்னாடி பெரிய செலிப்ரிட்டி எங்கேயாச்சும் ஒரு இடம் ப்ரொமோட் பண்ணணும், பெரிய செலிப்ரிட்டி கொண்டு வந்து நிற்க வச்சுருவாங்க.
என்ன இப்போ என் லேண்ட் விற்கணும் கூட சென்னைக்கு மிக அருகாமைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இல்லை இந்த தீவுக்கு வரணும் வாங்க இங்கே ரெசார்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் பிரதமர் எதுவுமே பேசுறது இல்லை, அப்படியே போயிட்டு ஒரே ஒரு ஃபோட்டோ ஷூட் மட்டும் தான் பண்ணுறாரு.
ஆமாம்.
உலக அளவில் அப்படி ட்ரெண்ட் ஆகுது. அவ்வளோ நல்ல கூர்ந்து கவனிக்கிறாங்க. இந்தியா மட்டுமே கிடையாது, உலக மக்களே கூர்ந்து கவனிக்கிறாங்க. அவர் எதுக்கு அங்கே போனாரு, அதுக்கு பின்னாடி என்ன மெசேஜ் இருக்குது, இதுதான் பார்க்குறாங்க சார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து அவ்வளோ இந்த ஒரு வல்லமை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அந்த வல்லமை எப்படி வந்துச்சுன்னா, அப்துல் கலாமுடைய காரியதர்சிகிட்ட நான் பேசியிருந்தேன், பர்சனல் செக்ரட்டரி. அவரோட கடைசி நூல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு நூல். அவரும் இந்த காரியதர்சி சேர்த்து எழுதியிருந்தாங்களாம்.
ஓகே,
அது பேரை வந்து அவருடைய கொள்கை, அவருடைய வாழ்வாதாரம், அவரோட வாழ்வியல், அவர் வாழ்வினுடைய மரபு எல்லாமே அந்த what can I do for my country, என் நாட்டுக்காக நான் என்ன செய்ய முடியும் என்கிற கேள்வியை ஒவ்வொரு இந்தியனும் விடாமுயற்சி பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு அடித்து சொன்னார் அப்துல் கலாம். அதே தான் மோடி ஐயா பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எனது நாட்டுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் ஜவான்களுக்கு என்ன பண்ண முடியும், கடற்கரையில் இருந்த மீனவர்களுக்கு என்ன பண்ண முடியும், கச்சத்தீவை எப்படி நம்ம திருப்பி கொண்டு வர முடியும், இந்த பக்கம் துவாரகாவில் என்ன பண்ண முடியும், அந்த பக்கம் அயோத்தியா என்ன பண்ண முடியும்.
லட்சத்தீவு என்ன பண்ண முடியும்? அது
நான் லட்சத்தீவு கரெக்டு. ஏன்னா மாலத்தீவு மாலத்தீவு ரொம்ப அலட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்,
ஒரு முறை அவர் லட்சத்தீவுக்கு போயிட்டு வந்துட்டார்.
கண்டிப்பாக.
பார்த்தீங்கன்னா லட்சத்தீப்பில் வந்து இப்போ பிச்சுக்கிட்டு ஓடுது அங்கே.
எஸ்,
அப்போ பல பலர் சொல்லுவாங்க, விமர்சிப்பாங்க, அவர் இந்துஸ்க்கு மட்டும் பண்ணுறாரு. லட்சத்தீப்பில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நமது இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் தான்.
இஸ்லாம்
அந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஆனால் இந்திய பாஸ்போர்ட், இந்திய குடியரசுக்கு வந்து உள்பட்டவங்க, இந்த இந்திய குடியுரிமை கொண்டவங்க. மாலத்தீவ் நம்ம இந்திய குடி குடியுரிமையில் வேற ஒரு நாடு, நம்ம நம்ம வந்து அந்நியர்களாக பார்க்குறவங்க. இவர் என்ன பண்ணார், இவங்களும் இஸ்லாமிய சகோதரர்கள், இவங்களும் இஸ்லாமிய சகோதரர்கள், ஆனால் அவங்க அந்நியர்கள், இவங்க இந்திய குடியேறு குடியுரிமை உள்ளவங்க. ரெண்டும் பீச்சு, ரெண்டுலேயும் சமுத்திரம் இருக்குது, வாங்கடா அங்கே போகிறது பார்த்தா இங்கே வாடான்னு சொன்ன உடனே லட்சக்கணக்கான டாலர்ஸ்க்கு வந்து நஷ்டம், இழப்பு மாலத்தீவுக்கு. ரெண்டே ரெண்டு மினிஸ்டர்ஸ் சும்மா வாய் விட்டாங்க நம்ம மோடியை பற்றி. அதோடைய பின்விளைவு என்ன வரும்னு உலகமே பார்த்துச்சு. ஸோ அவரால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அவர் ஆக்கத்துக்கு வந்து ஒரு சான்று சான்றாக இருக்கிறது லட்சத்தீவு, அவரை அழிப்பதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது மாலத்தீவு. இதுக்கு ஒரு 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 துப்பாக்கி எடுத்தாரா, ஒரு கோட்டாவை போட்டாரா, ஒன்றுமே இல்லை. டேய் ஒரு ஃபோட்டோ தான், கோட்டா கூட இல்லை, ஃபோட்டோ தான், ஒரே ஒரு ஃபோட்டோ ஷீட்டில் முடிஞ்சிருச்சோம்.
ஒரு ஃபோட்டோ ஷூட்லேயே முடிஞ்சிச்சுன்றீங்க.
ஒரு மனிதனால் ஒரு நாட்டையே தூக்க முடியும்னா அழிக்க முடியும்னா அவருடைய வலிமை எவ்வளோ இருக்கும், அவரோட ஆளுமை எவ்வளோ இருக்கும்னு நம்ம நினச்சி பார்ப்போம். So it's done a fantastic job in Dwarka. And எப்படி அயோத்தியா இன்னுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அயோத்தியா செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் ஆறு மாதத்துக்கு யாரும் போக முடியாது, அவ்வளோ கூட்டம்.
ம் எஸ்,
அதுக்குள்ளார நான் நினைக்கிறேன் அவர் ஒரு துவாரகா ஒன்று கொண்டு வந்துடுவார். இது மாதிரி ஒரு நாலஞ்சு இடங்கள்னா நம்ம மக்கள் வந்து ஒரு இடத்துல அட்லீஸ்ட் அந்த கூட்டம் கொஞ்சம் கம்மியாகும். மாற்றி மாற்றி எல்லா இடங்களும் மக்கள் போய் பார்த்துட்டு இருக்கலாங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பாக சார், இந்தியா முழுக்க சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளாகட்டும், அதே மாதிரி இப்போ ஸ்ரீலங்கா சைட்லேருந்து சைனா ஏதாவது இங்கே கொண்டு வந்து உளவு பார்த்தாலும் கூட இங்கேயும் அடிக்கிறாங்க. அந்த பக்கம் மால்தீவ் பக்கம் போனால் அங்கேயும் கரெக்டாக அடிக்கிறாங்க. ஸோ அவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கிறாரு. பட் உலக நாடுகளே இன்னைக்கு வியந்து பார்த்து நம்பர் ஒன் தலைவர்னு சொல்லி இப்போது நமக்கு ரிப்போர்ட் கிடைச்சாலுமே கூட, பட் இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நம்ம நாட்டை வந்து இவங்க கிட்ட இருந்து மீட் எடுக்கணும், நம்ம நாட்டை வந்து காப்பாற்றணும்னு போராடிக்கிட்டு இருக்கோம்னு ஏன் சொல்லும் போது சிரிக்கிறீங்க சார்?
ஆ
போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பொய்யா?
அவங்களுக்கே அதில் நம்பிக்கை இல்லைங்க. சும்மா சொல்லணும், அது நாய் வேஷம் போட்டாச்சுன்னா குறைச்சி தான் ஆகணும்னு ஒரு மனுஷன் சொல்கிறா போல் அவங்க வந்து ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கிட்டாங்க. அந்த பிம்பத்துக்கு வந்து அவங்க காற்று அடித்து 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 அந்த அந்த டயரை கொஞ்சம் பெருசாக காட்டணுங்கிற அவங்களே கேட்டிங்கன்னா அவங்க மனசாட்சியை தொட்டு பார்த்தாங்கன்னா ஐநூற்றி நாற்பதில் three hundred fifty to four hundred seats are with N D A தான். அதில் வந்து there's no doubt about it, no doubt about it. இப்போ டவுட்னா நூறுலேருந்து டவுட் இருக்கே, is it four hundred or four ten or four twenty or four ஃபிஃப்டிங்கிறது தான் பெரிய டவுட் தவிர about winning of N D A there is just no doubt. Winning of B J P there is no doubt. உண்மை தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோ பெரிய நம்பர் சீட்ஸ் நம்ம எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஏன்னா ஐம்பது அறுபது வருடங்களாக அந்த திராவிடம், அது அண்ணா திராவிடம், இது ரெண்டும் தான் போயிட்டு இருக்கிற மக்களுக்கு அதுலேருந்து விட்டு விலகி வந்து இன்னொரு ஒரு பாதையில் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நியூட்டன்ஸ் இரண்டாவது விதிம்பாங்க, செகண்ட் லா ஆக்ஷன், இது the object is continuing like that, அப்படியே போயிட்டுருக்கு திமுக அதிமுக. அதை அங்கேருந்து ஸ்டாப் பண்ணி இந்த இனர்ஷியாவிலேருந்து ஸ்டாப் பண்ணி இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துக்கு போகிறது கொஞ்சம் நிறைய ஃபோர்ஸ் போடணும். அந்த ஃபோர்ஸ் வந்து அண்ணாமலைங்கிற சக்தி பண்ணிகிட்டு இருக்கார். அண்டு அஃப்கோர்ஸ் சென்டரில் வந்து மோடி ஜெயா பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ என்னுடைய கணிப்பு வந்து நம்ம இதை பற்றி திருப்பி பேச போகிறோம் எலெக்ஷனுக்கு அப்புறம்.
யா, நிறைய பேசலாம் சார், கண்டிப்பாக.
ரெண்டரை சதவீதம் இருந்தது, இந்த முறை பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் மக்கள் கட்டாயமாக போடுவாங்க. ஒரு பதினஞ்சு இருபது சதவீதம் வீதம்னா இன்னும் அஞ்சு பத்து சதவீதத்தில் ஒரு திமுக அதிமுக அளவுக்கு ஒரு பெரிய கட்சி ஆக முடியும் தமிழ்நாடுங்கிறது என்னுடைய கணிப்பு. But people must come, it's a slow process.
Okay sir, great, thank you.
Thank you so much தேன். நேயர்களுக்கும் நன்றி.